அப்பா நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? யாரும் கொடுக்க முடியாத ஒரு பலத்தை, தைரியத்தை இந்த ஒரு வார்த்தை கொடுக்குங்க. இந்த இடத்துல அப்பா அப்படின்னு சொல்றது யாரை நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, நாம வணங்குற குலதெய்வத்தை. எத்தனையோ இடையூறுகள் தொந்தரவுகள் இருந்தாலும் எல்லாத்துலயும் நம்ம சாமி நம்மளை காத்து நிற்கும் அப்படிங்கிற தைரியம்தான் அப்பா என்ற ஒரு சொல். அப்பான்னு இந்த இடத்துல யாரை பார்க்குறோம் அப்படின்னா, நான் வணங்குற குலசாமியை. அம்மா அப்படின்னு யாரை பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளை காத்து நிற்கிற பெண் தெய்வத்தை. சரி, இந்த பதிவுல அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்கு கண்ணுக்கு தெரியாம நமக்கு நிறைய ஒரு சில எதிர்வினை ஆற்றல் நம்ம பாதிக்க செய்யுங்க. ஆனா அதுல எல்லாத்துலயும் நமக்கு முன்னாடி நின்று நமக்கு வரப்போற அனைத்து பிரச்சனைகள்லையும் முழுமையா வாங்கி ஏதோ அதனுடைய சாரலை தாங்க நாம அனுபவிப்போம். அந்த அனுபவிக்கிற கஷ்டம்தான் நம்ம படுற கண்ணீர், கஷ்டம், வேதனை. ஆனா அந்த முழுமையான அந்த எதிர்வினை ஆற்றலை தாங்கி நிக்கிற அந்த தெய்வத்தோட நிலை எப்படி இருக்கும்? சாதாரணமா சொல்லிடுவாங்க, என் சாமி என்னைய காத்து நிக்கல, என் சாமி என் கூட பேசல, என் சாமி நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கல அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுவாங்க. அதனுடைய உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? என்னதான் நடந்தாலும் நமக்கு தெரியாம நம்ம தெய்வம் நமக்கு முன்னாடி நின்று சண்டையிடுங்க. அதுதான் பெத்த தகப்பன் தாயின்னு நம்ம குலசாமியை சொல்றதுக்கு காரணம். என் பிள்ளைய என்னைய தாண்டி நீ தொடு அப்படிங்கிற மாதிரி சாமி நிற்கும். சரி, யதார்த்தமான நிகழ்வுகளை பேசுவோமே. ரொம்ப நாளா வணங்காத தெய்வம், ரொம்ப நாளா வராத சாமி வந்துருச்சப்பா. சாமி வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் மகிழ்ச்சி இல்லை, கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு, நிறைய தொந்தரவு இடையூறா இருக்கு அப்படின்னு நாம ஏன் போனோம், நம்ம மேல ஏன் சாமி வந்துச்சு, நாம ஏன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னு நம்மளை நாமே ஒரு சில கேள்விகள் முன் வைப்போம். அந்த இடத்துல அது மாதிரி ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சிலை, ஒரு கல் சிலையாகும் போது அதை செதுக்கும் போது அந்த கல் படுற வலி இருக்குல்ல, அந்த வேதனை இருக்குல்ல, அதுதான் நம்ம சாமி. அப்ப நம்ம தெய்வத்தோட சக்தி எப்ப ஊக்கமா நிக்குதோ, எப்போதும் முழுமையா நின்றுச்சு அப்படின்னா என்னைய மாதிரி நம்ம கும்பல இருக்க யாரையும் கஷ்டப்படுத்த விடாது.
எல்லாத்துக்கும் முன்முதலா முதலுமா முதன்மையா ஒரு சில சாரல்களை ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கறது தான் அந்த சாமியாடி பெருமக்கள். அந்த சாமியாடி வரும் பெருமக்கள் படுற அந்த வேதனைகள் இருக்குல்ல, அந்த கஷ்டங்கள் இருக்குல்ல, அந்த இடையூறுகள் இருக்குல்ல, அந்த தொந்தரவு இருக்குல்ல, குலமக்கள் எல்லாத்துக்காக அவர்கள் படுற வேதனை தான். ஒரு ஆளு நின்று எப்படி சாமி நின்று அந்த கும்ப காக்குதோ அதே மாதிரி மனுஷன்ல அந்த சாமியாடி நின்று அவர்கள் படுற அந்த வேதனை அந்த குடும்பத்தை, அந்த கும்ப, அந்த குலமக்களை பாதுகாக்கும். சரி, பதிவு கூறுவோமே. குலசாமியை ஏன் அப்பா அம்மா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தெய்வங்களை தான் குலமக்களை நாம நின்று காக்கணும் அப்படின்னு பாதுகாப்பா, எப்படி பாதுகாப்பா தன்னை பற்றி கவலைப்படாம எல்லையில நின்று எல்லாத்தையும் காத்து வர்ற நம்மளுடைய குலசாமி தான் எல்லாத்துக்கும் அப்பனாகவும் ஆத்தாளாகவும் விளங்கும். சரி, இந்த பதிவுல நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம சாமியோட சக்தியை நாம எந்த அளவு புரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நாம முதல்ல அதை தெரிஞ்சுக்க நாம விரும்பணும். நம்ம சாமி இவ்வளவு நின்று நம்மளை இப்படி காக்குதுலப்பா, இந்த தெய்வம் எப்படி உருவாச்சு, இந்த தெய்வம் என்னென்ன கஷ்டங்களை வேதனைகளை அனுபவிச்சுச்சு, இதுல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம கும்பல இருக்க எல்லா மக்களையும் இந்த தெய்வம் முன்னாடி நின்று எப்படி காத்து கொடுக்குது, அப்ப அந்த தெய்வத்துக்கு பலம் என்ன, அந்த தெய்வத்துக்கு ஆகாரம் என்ன, அந்த தெய்வம் எதை வைத்து தன்னுடைய சக்தியை மேம்படுத்தி நம்மளை காத்து நிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். போறோம், சாமியை கும்பிடுறோம், ஒரு தேங்காய் பழம் அபிஷேகம் பண்றோம், அதே சமயம் முடிஞ்ச காணிக்கைய கொடுக்கிறோம்னு மட்டும் இருந்துடக்கூடாதுங்க. குலதெய்வத்தோட அருமை வெறுமைகளை, அதனுடைய வலிகளை, அதனுடைய வேதனைகளை, அதனுடைய சக்திகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு அப்பனும் ஆத்தாலும் அந்த குடும்பத்தை கட்டி காக்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்களோ அதுக்கு நிகரான கஷ்டம் நம்ம குலசாமி கூட. நம்ம குலசாமி கூட ஒரு சாமி, 21 சாமி, 5 சாமி, 7 சாமி இருந்தாலும், எத்தனை தெய்வம் இருந்தாலும் அத்தனை தெய்வமும் ஒரு குடும்பத்துல அந்த குடும்ப தலைவன் தலைவி எவ்வளவு கஷ்டம் அடைகிறார்களோ அதே மாதிரி அந்த கும்பிற்கே இருக்கிற அந்த குலதெய்வங்கள் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அடையும். மனுஷன் கஷ்டப்படுறான், கும்பல இருக்க நாங்க குலமக்கள்லாம் நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த சாமி எந்த அளவு கஷ்டத்துல நிக்குங்கிறத புரிஞ்சுக்கிறணும். என் பிள்ளைகளை காக்க கஷ்டப்படுத்தாம நான் முன்னாடி நிக்கிறேன்னு அந்த நிக்கிற சாமியை மீறி கவலை நம்மளை கிட்ட வந்து சேருது அப்படின்னா அந்த தெய்வத்தோட நிலை எப்படி இருக்கும்?
ஒரு தீய வினையாக, ஒரு பில்லியா, ஒரு சூனியமா, செய்வினையா, ஏவலா, அச்சாட்டமா, அசலாட்டமா, பார்வதிஷ்டியா, எதுவாக இருந்தாலும் முன்னாடி நின்று அந்த தேகத்துல தாங்கி அதை பிள்ளைகளுக்கு கொடுக்காம பாதுகாக்குதுல, அந்த தேகத்துக்கு சக்தி கொடுக்கத்தாங்க குலமக்க பாடுபடணும், குலமக்க அரும்பாடு படணும். அதுக்குத்தான் அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த திருவிழா, தெய்வத்துக்கு தேவையான படையல், தெய்வத்துக்கு தேவையான பூச புனஸ்காரம். ஆனா நாம பணம் அதிகமா இருக்கும், ஆனா நம்ம சாமிக்கு செய்ய ரொம்ப யோசிப்போம். நம்ம குலசாமியை விட்டுட்டு மற்ற தெய்வங்களை கூட அள்ளி இறப்போம். குலசாமிக்கு செய்யும் போது நம்ம கையும் சரி, நம்ம பணத்தை செலவழிக்க ரொம்ப யோசிப்போம். ஏன் அப்படின்னா முன்னாடி நின்று சண்டையிடுற அந்த தேகத்தை நாம பாதிக்கல, பாதுகாக்கல அப்படின்னா, அந்த தேகம் பலவீனமாச்சு அப்படின்னா, நாம வணங்குற குலசாமி அந்த இடத்துல சக்தி இல்லாம வலுவிழந்து நின்னுச்சு அப்படின்னா உம்பே பாதிக்கப்படுங்க. அதுதான் அப்பனுக்கு சமமா நம்ம குலசாமியை சொல்றதுக்கு காரணம். அதாவதுங்க, இந்த பதிவு எல்லாத்துக்கும் புரியாது, ஆனா ஒரு சில பேருக்கு கண்டிப்பா புரியும். நம்ம சாமிய ஏன் கும்பிடணும், எதுக்கு கும்பிடணும், பணம் செலவழிஞ்சிரும், நம்ம சாமியை கும்பிட்டா அவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னு நிக்கிற பெருமக்களுக்கு இது புரியும். நம்மளுடைய குலதெய்வத்தோட சக்தியை எதுக்கு மேம்படுத்தணும் அப்படின்னா, நம்மளை பாதுகாக்க, நம்ம சாமியோட கரங்களை வலுப்படுத்த, நம்ம தெய்வத்தோட பசிய நீக்கி கொடுக்க, நம்ம தெய்வத்தோட சக்திய ஓங்கி கொடுக்க, நம்ம குலதெய்வ எல்லைய கட்டி காக்க. எப்படி சொல்றது அப்படின்னா, என் குடும்பத்துல எங்க அப்பா சரியா இருந்தா தாங்க எல்லாத்தையும் சரி பண்ணுவாரு. தொழிலா, பிள்ளைகளோட கல்வியா, வளர்ச்சியா, அல்லது ஒரு நோய் நொடியில இருக்குமா, எல்லாத்தையும் சரி பண்ற இடத்துல இருக்கிறது என் ஆத்தாலும் அப்பனும். அப்படி இருக்கிறதாங்க நாம வணங்குற குலசாமி. என் ஆத்தாலும் அப்பனும் நல்லா இருந்தாதான் அந்த கும்பல இருக்க பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமா, வளர்ச்சியா, செழுமையா இருக்க முடியும். அப்படி இருக்கிற என் ஆத்தாலும் அப்பனும் நான் வணங்குற குலசாமிய, நாம வணங்குற குலசாமிக்கு செய்ய நாம யோசிக்க கூடாது. நம்மளுடைய தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்தணும். நமக்கு தெரியாதுங்க, நமக்கு தெரியாது. ஆனா ஒரு சில நேரங்கள் தெய்வம் வந்து, ஏப்பா எனக்கு இதை செஞ்சு கொடுப்பான்னு கேட்காதுங்க. ஏப்பா எனக்கு இது தேவைடா, நீ வாடா, நான் பலவீனமா இருக்கேன்டா, எனக்கு இது பத்தலடா, எனக்கு இது போதலடா அப்படின்னு சாமி வந்து நம்ம கிட்ட கேட்காதுங்க. மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் வித்தியாசமே அதுதான். என் பிள்ளை நான் என் மனமறிஞ்சு குணமறிஞ்சு தேவையறிஞ்சு எனக்கு வந்து செஞ்சா போதும்னு நிக்குமே தவிர, கஞ்சிய கூழ குடிச்சு கூட தாம் பிள்ளைக வைத்த நிரப்பி சந்தோஷப்படுத்துற அப்பனோட அந்த குணம் அப்படியே நம்ம குலசாமிக்கு இருக்கு. வாய் விட்டு எதையும் கேட்காது, எதையுமே கேட்காது. நீ செய்யல, ஆனா நீ என் பிள்ளையப்பா, உன்னை காத்து நிற்பேன் நிற்கும். அந்த குல தெய்வங்களை நாம வலிமைப்படுத்த, மேம்படுத்த, தெய்வத்துக்கு தேவையானதை செய்ய நாம யோசிக்க கூடாது, யோசிக்கவே கூடாது. கண்ணுக்கு தெரியாத வினைகள் தாங்க மனுஷன். நம்ம ஒரு நோயிலிருந்து நம்மளால சண்டையிட்டு ஜெயிக்க முடியுது. எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு பண பிரச்சனை, ஒரு மன பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு தொழில் பிரச்சனை, ஒரு போதை, இது போன்ற ஒரு சில தீய எண்ணங்கள்ல சிக்கி எவ்வளவு கஷ்டங்களை நாம மனுஷன் படுறோம். ஆனா இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா முன்னாடி நின்று வாங்கி நம்மளை காக்கிற நம்மளுடைய குலதெய்வம் எப்படி இருக்கணும், அந்த குலதெய்வத்தோட பிடிமான அந்த குலமக்கங்க. அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், உங்க குலசாமி தான் உங்களுடைய அப்பனும் ஆத்தாளும். உங்களுடைய அப்பனும் ஆத்தாளும் சரியா இருந்தாங்க, ஆரோக்கியமா வளர்ச்சியா சக்தியா இருந்தாங்க அப்படின்னா உங்க கும்பை யாரையாலையும் அசைக்க முடியாது, யாராலையும் அசைக்க முடியாது. எப்பேற்பட்ட மாந்திரீக தாந்திரிகம், தீய வினைகள், ஏவல் பில்லி சூனிய செய்வன் எதுவாக இருந்தாலும் அசைக்க முடியாது. ஏன் அப்படின்னா நாம வணங்குற எங்க அப்பனும் ஆத்தாளும் அந்த இடத்துல வழக்கையா எடக்கையா என்னைய தாண்டி என் பிள்ளைய தொடுன்னு நிற்பாங்க. அவர்களை ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், தேவையான சக்தியை கொடுக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த பதிவுல நம்மளுடைய குலதெய்வங்களே நமக்கு அப்பனும் ஆத்தாளும் என்று சொல்லவே இன்றைய பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.